Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் என்கிட்ட சேவிங்ஸ் ஐடியா பற்றி கேட்டிருந்தீங்க. சேவிங்ஸ் அப்படின்னோடனே எனக்கு ஒரே சிரிப்பு தான். எதுக்கு அப்படின்னா, நானும் பெரிய அளவில் சேவிங்ஸ்லாம் பண்ணல, ஆனால் பண்ணுறேன், குட்டி குட்டியாக பண்ணுறேன். என்னோடய சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஐடியாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து நமக்கு சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கணும். சேமித்து வச்சா மட்டும்தான் நாளைக்கு ஒரு நாள் நம்ம வந்து இன்றைக்கி சேமித்தாதான் நாளைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம யார் கையையுமே எதிர்பார்த்து இருக்க மாட்டோம். தன் கையே தனக்குதவி அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அதனால இந்த சேவிங்ஸ் ஐடியா பற்றி கேட்ட அந்த ஒரு நல்ல உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்களால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பேசுகிறேன். ஓகேவா? எல்லாருக்குமே நான் பேசுகிறது வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு போங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் ஐடியா சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ ரொம்ப மழை டைமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மழை டைமில் கூட நம்ம வந்து கொஞ்சம் சேமிப்பு படுத்தலாம். எதுலன்னா பண விஷயத்தில். மழை டைமில் நம்ம உடம்புல வந்து இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இன்றைக்கி போடுற நைட்டி நாளைக்கும் போடுவேன். இது வந்து நான் லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, பொதுவாக ஜென்ஸுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா மழை டைம் வந்து நம்மளுக்கு அந்தளவு உடம்புல வேர்வையே வராது. எப்போவும் குளிர் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் நேற்றே இருந்து எங்கள் நெல்லை சைட்லலாம் பயங்கர குளிர், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி அவ்வளோ குளிர். அப்போ அந்த டைமில் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து நம்ம தண்ணியில் படாமல் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகாது, அழுக்காகாது, வேர்வை ஸ்மெல் வராது. ஓகேவா? நம்ம வந்து அந்த மாதிரி போட்டோம்னா 2 நாள் கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் துவைக்கலாம். இதனால் நமக்கு சோப்பு சர்ஃபு வாங்குகிற அந்த பைசாவை வந்து நம்ம மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி மழை டைமில் வந்து நம்ம புருஷன்மார்களுக்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ரசம் வச்சு சின்னதாக அப்பளம், இந்த குழல் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றை பொரித்து போட்டுருங்க. இதுக்காக மெனக்கெடுத்து மழை டைமில் போய் நான் மீன் தான் வாங்குவேன், மீன் மேக்ஸிமம் கிடைக்காது மழை டைமில், சிக்கன் வாங்குவேன் மட்டன் வாங்குவேன் அப்படின்னு காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து திங்கிறதுக்கு ஆசைப்பட்டு மழைக்குள்ளே நனைஞ்சிட்டே போவோம். திருப்பி வரையில் பார்த்தீங்கன்னா எப்படியோ மழையில் நனையும் போது தெரியாது, 2 நாள் கழித்து மழை போயிடும். அந்த வெயில் அடிக்கும்போது தான் நமக்கு வந்து மண்டையில் தடுமை மாதிரி பிடிச்சிக்கிடும். இதனால செலவு தான் நமக்கு. 1 கிலோ சிக்கனுக்கு ஆசைப்பட்டு நம்ம வந்து சிக்கன் விலையை விட அதிகமாக கொண்டு ஜலதோஷம் காய்ச்சல் வந்து டாக்டர்கிட்ட தான் போகக்கூடிய நிலமையில இருப்போம். அதனால வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை வச்சு சிக்கனமாக ஓட்டுங்க, சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியெல்லாம் மசாலா பவுடர் வந்து கடையில் தான் வாங்குவேன் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் எனக்கே தோணிட்டு இப்போ வந்து ஒரு சக்தி பிராண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து வத்தல் தூள் பாக்கெட் வாங்கினோம்னா அந்த மிளகாத்தூள் பாக்கெட் எனக்கு ஒரு 4 நாளையிலே தீந்துடும். ஏன்னா நம்ம வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக எடுப்போம் அப்படிங்கிறதுனால. அப்போ ஒரு பாக்கெட் நம்ம 20 ரூபா 25 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம ஒரு 100 ரூபா கொடுத்து மொத்தமாக ஒரு அரை கிலோ மல்லி வத்தல் மல்லி வாங்கி வீட்டிலையே திரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 5 மாதம் கூட ஓடும். அப்போ 100 ரூபாயில் 5 மாதம் லாபமா, இல்லை ஒரு சின்ன பேக்கெட்டுக்கு 25 ரூபா கொடுத்து அந்த மசாலா வாங்கணுமா அப்படின்னு கணக்கு போட்டு தான் இப்போ நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து இந்த மாதிரி மசாலா எல்லாமே மில்லில் கொடுத்து திரித்து யூஸ் பண்ணுறேன். இன்னொன்று நம்ம அப்படி பண்ணுறது வந்து ரொம்ப ஹெல்த்தி. கடையில் பார்த்தீங்கன்னா அவங்களே எக்ஸ்பைரி டேட்டை மாற்றி அந்த ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு ஒட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. முதல்ல வந்து அது கடையில் இருக்கிறதுன்னு ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது, சரியா? வீட்டிலையே எந்த அளவு நம்ம வந்து ஓரளவு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிக்கனமாக போனோம் அப்படின்னா மழை டைம்லலாம் நிறைய காசு மிச்சம் பிடிக்கலாம். என்ன நமக்கு வந்து மழையோ வெயிலோ வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் கிரவுண்டு மண் தரை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மழை நேரத்தில் எப்படியும் மழை வந்து எப்படியும் நவம்பர் டிசம்பர் ஃபுல்லாக மழையாக தான் இருக்கும். குட்டி குட்டி காய்கறிகள் தக்காளி கேரட்டு பீன்ஸ் இந்த மாதிரி செடிகள் கிடச்சிச்சின்னா வாங்கி மண்ணில் ஊனி வச்சுக்கோங்க. இல்லை மாடி தோட்டம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வைங்க. மழை டைமில் அது நல்லா செழுமையாக சூப்பராக வளருமா, அதுலேருந்து நம்ம வந்து சூப்பராக தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் பறிச்சுக்கலாம். நம்ம வீட்டிலையே பறிக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு லாபமாக இருக்கும். வெண்டைக்கால்லாம் வச்சு பாருங்கள், ஈஸியாக வளரும். அதே மாதிரி தேங்காய், எங்கள் ஊரில் ஒரு கிலோ தேங்காய் பார்த்திங்கன்னா 70 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த விலை கொடுத்து வாங்க முடியலன்னு தான் இப்போ தான் ரீசெண்டாக எங்கள் வீட்டில் வந்து 2 தென்னை மரம் வச்சுருக்கேன். இப்போது வந்து வச்சு ஒரு 6 மாதம் ஆகிட்டு இனி ஒரு 3 வருஷம் கழிச்சா எப்படி எனக்கு வளர்ந்துருமா? அதே மாதிரி தான் அப்போ அந்த டைமில் வந்து மழை பெஞ்சு இதே போல் தேங்காய் ரேட்டு அநியாய விலையில இருந்ததுன்னா நான் கடையில் போய் வாங்க வேண்டாம், நம்ம மரத்துலேயே இருக்கும், நமக்கே தேங்காய் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள், சரியா? இப்போ வந்து என்னோடய சேவிங்ஸ் ஐடியா பற்றி கேட்டீங்க. எனக்கு எந்த மாதிரி சேவிங்ஸ் ஐடியா, நான் பெருசாக சேவிங்ஸ் பண்ணலை, எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரியா? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எல்லா வீட்டை மாதிரியுமே ஒரு வருஷத்தில் 10 பவுன் எடுத்துறணும், ஒரு வருஷத்தில் 20 பவுன் எடுத்துறணும் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். ஏன்னா அந்தளவு நம்ம வீட்டு வருமானமும் கிடையாது. ஒரு வருஷத்தில் எப்படியாவது ஒரு பவுனாவது எடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இப்போ எனக்கு வந்து என்ன குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால நான் இப்படி ஒரு முடிவில் வந்து எடுப்பேன். கடன் இருக்குது, ஆனாலும் நான் இப்படியும் யோசிப்பேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நிறைய சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, புருஷனோட வருமானம் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு அரை பவுனாவது ஒரு வருஷத்துக்கு எடுக்கணும். ஒரு பவுன் மேக்ஸிமம் ஒரு பவுனுக்கு வந்து ஒரு கோல் வந்து செட் பண்ணிக்கோங்க. எப்படியாவது நம்ம எடுக்கணும், மண்டையை கொண்டே உருட்டியாவது நம்ம வந்து ஒரு அரை பவுனு ஒரு பவுனு வாங்கிடணும். ஜனவரியில் நினைக்க ஆரம்பித்து டிசம்பருக்குள்ளே பைசா சேர்க்க ஆரம்பிக்கணும். நான் சில நேரம் அப்படி தான் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் கடன் இருக்குது, ஒரு 4 லட்ச ரூபா போல். அப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து சம்பளம் வந்தோடனே நான் வந்து ஏலச்சீட்டு போட்டுருவேன். உங்களுக்கு தெரியும், நான் முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏலச்சீட்டு வந்து எங்கள் ஊரில் வந்து போடுவாங்க, எல்லாம் நிறைய பேர் நடத்துவாங்க. அப்போ அதில் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஏலச்சீட்டு போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு பெரிய அளவு வருமானம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏலச்சீட்டில் கெட்டி கெட்டி நம்ம வந்து 4 லட்ச ரூபா தானே அப்படிங்கும்போது நான் எப்படியோ 4 லட்ச ரூபா கடனையே 4 வருஷமாக இழுத்துருவேன்னு நினைக்கேன். ஆனால் நம்ம கையில் ரூபாயை வச்சா கண்டிப்பாக செலவாக்கிடுவோம். அதனால ஏலச்சீட்டு போட்டிருக்கேன். திருப்பி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு இப்போ இந்த வாரம் ஒரு 500 ரூவா தாராங்க அப்படின்னா மீன் வாங்கிக்க, காய்கறி வாங்கிக்கன்னா சிக்கனமாக வாங்குவேன். எங்கள் ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறதுனால சாலை மீன், நெத்தலி மீன் வந்துச்சு அப்படின்னா ஒரு 50 50 ரூபாய்க்கு வாங்குவேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் வந்து பொய்யை உருட்டிடுவேன். 100 ரூபாய்க்கு வாங்கினேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு ரொம்ப கணக்கெடுக்க மாட்டாங்க. அதனால வந்து அப்போ நான் 50 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு அதில் ஒரு 100 ரூபாய் எடுத்து ஒளிச்சு வச்சிருவேன். ஏன்னா அதுதான் என்னுடைய சேமிப்பு. இதை வந்து நான் எப்படி உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னா, செலவிலும் சேமிங்க. ஒரு கடைக்கு போகிறோமா, கடைக்கு 500 ரூவா எடுத்துகிட்டு போய் 300 ரூவாயை செலவழிச்சிட்டு 200 ரூவாயை கொண்டுட்டு வந்துடணும். புருஷன் கேட்டாக்கி 500 ரூவா எங்கெங்க, கடையிலே 100 ரூவா பாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன், விலை போகிற போக்கு உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பொய்யை உருட்டிருங்க. வீட்டுக்கு வந்து அந்த ரூபா மீதி கொண்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா, யாருக்கும் தெரியாமல் அந்த ரூபாய் எடுத்து ஒளிச்சு வச்சிடணும். அதுக்கு பேர் தான் செலவிலும் சேமிப்பு. அப்புறம் கலைஞர் ரூபா வரும் பார்த்தீங்களா, அது வந்து நான் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன். நான் வந்து கலைஞர் ரூபா ஒரு 2.5 வருஷமாக தரக்கூடிய ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சு தான் ஒரு அரை பவுனுக்கு ஒரு கம்மல் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் கலைஞர் ரூபாவை என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப தீரவே வீட்டில் வந்து நக்கி வலிக்கிற அளவுக்கு கூட ரூபா இருக்காது. அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய மொபைலுக்கு ரீசார்ஜ் போடுவேன். வேறு மீதி இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபாய்க்கு ஏதாச்சும் காய்கறி இல்லை ஸ்நாக்ஸ் வாங்கினா வாங்குவேன். அந்த மாதிரி எல்லா மாதமும் கலைஞர் ரூபாய் எடுத்து சேமிப்பேனான்னு கேட்டால் கிடையாது. நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால ஆனால் சேமிக்கிற நேரம் கரெக்டாக ப்ராப்பராக சேமிச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதந்தோறும் அந்த நம்ம சிலிண்டர்லாம் வாங்குவோம் பார்த்திங்களா, 2 மாதத்துக்கு ஒரு தடவை. அப்போ சிலிண்டருக்கு வந்து ஒரு 1000 ரூபாய், 950 ரூபா வாங்கினா நான் வந்து ஒரு 1100 ரூபா என் புருஷன்ட்ட பிடிங்கிருவேன். அப்புறம் அரிசி பார்த்திங்கன்னா அரிசியும் 25 கிலோ பை மொத்தமாக வாங்கிடுவேன். ஒரு மாதம் கூட எங்களுக்கு போகும். 25 கிலோ பை அரிசின்னா ஒரு 1200 ரூபா இருக்கும். அந்த அரிசி பை 1150 ரூபா தான். ஆனால் என் புருஷன்ட்ட 1300 ரூபா வாங்குவேன். இப்படி கிடைக்கக்கூடிய அந்த மாதத்துக்கு நம்ம அந்த கரண்ட் பில் கட்டுறதுக்கு, கேபிள் கட்டுறதுக்கும் அந்தந்த அமௌண்ட்டை விட கூட ஒரு 50 ரூபா 100 ரூபா கூட்டி கூட்டி சொல்லி அதிலே நான் வந்து ஒரு மாதத்துல ஒரு 1000 ரூபா அங்கங்கே பரட்டி எடுத்து நம்ம கையில் சேர்க்குற மாதிரியே நான் சேர்த்து சேர்த்து வைப்பேன். ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா சேர்த்தா 10 மாதம் கழித்து பாருங்கள், அது நமக்கு 10,000 ரூபா வரும். அப்போ நான் இந்த மாதம் ஒரு 1000 ரூபா சேர்த்துட்டேன்னு வைங்களேன், அங்கங்கே வீட்டுக்குள்ளேயே எலி எலி நுழைஞ்ச மாதிரியே நுழைஞ்சு நுழைஞ்சு எங்கேருந்து ஆட்டையை போடலான்னு போட்டு போட்டு சேர்த்தோம்னா திருப்பி எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருவேன். எதுக்குன்னா சிறு சேமிப்பு கட்டுறதுக்கு, இந்த ரூபாயை வச்சு சிறு சேமிப்பு கட்டிக்கோங்க அப்படின்னு. அது வந்து உடனே சிறு சேமிப்பில் கட்டினா உடனே ரூபா தர மாட்டாவ. மாதம் 1000 ரூபா கட்டணும், 5 வருஷம் கழித்து எவ்வளோ கிடைக்குமோ கொஞ்சம் வட்டி காசு வச்சு தருவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு ஸ்கீமில் சேர்ந்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உண்டியல்.
கிடைக்கக்கூடிய 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபாய்க்கெல்லாம் ஒரு உண்டியல் வச்சுருக்கேன் நான். மஞ்சள் கலர் டப்பா ஒன்று, சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு அதில் போடுவேன். அப்புறம் இந்த புதுசாக ஏதாவது ஒரு 500 ரூவா தாளை பார்த்துட்டோம்னா கடைக்கு கொண்டே போக மாட்டேன். அந்த ரூபாயை மடக்கவே கூடாதுன்னு நிமித்தே வைப்பேன். அப்படி ஒரு 4 500 ரூபா தாள் வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ நான் இன்னைக்கு வந்து கேலண்டரில் காலையில் எழும்பி ஒரு டிக் போட்டுட்டு இன்றைக்கி எப்படியாவது எங்கே இருந்தாவது ஒரு 50 ரூபா சேர்த்துறணும்னு நினச்சிட்டு கேலண்டரில் டிக் போடுவேன். அதுக்கு பேர் கேலண்டர் சேமிப்பு. இந்த மாதிரி தான் நான் குட்டி குட்டி ஒரு 5-6 விஷயங்களில் பணத்தை சேர்க்குறதுக்கு பார்க்குறேன். என்னோடய டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்களுமே சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம பெரிய சாதனையாளர் தான். நம்ம வீட்டு கடனை நம்ம தான் அடைக்க முடியும், அடுத்தவே வந்து அடைச்சி தர மாட்டாங்க பார்த்தீங்களா? அதனால தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ சேமிக்கிறேன். வீடியோவை பார்த்துட்டே என்னோட நான் சொல்கிறதெல்லாம் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்களும் லைஃப்பில் நிறைய சேமிங்க, நலமோட வாழுங்க. மறுபடியும் ஒருக்கா எல்லாருக்குமே நன்றி. Thank you, bye.